kovai royal care மருத்துவமனை சார்பாக மருத்துவ கருவிகள் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு முன்னோக்கி செல்வது என்ற தலைப்பில் கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. மருத்துவத்துறையில் நோயை கண்டுபிடிக்கவும் நோயை குணப்படுத்தவும் மருத்துவ கருவிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த மருத்துவ உபகரணங்களை மருத்துவர்கள் மற்றும் துறை சார்ந்த டெக்னீஷியன்கள் பாதுகாப்பாக கையாள்வது குறித்த கருத்தரங்கம் Kovai Royal Care super speciality மருத்துவமனை சார்பாக நடைபெற்றது. இந்தியன் பார்மகோபியா கமிஷன் மற்றும் மத்திய அமைச்சகத்தின் குடும்ப நலன் மற்றும் சுகாதாரத்துறை ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மருத்துவமனை தொடர்பான நிர்வாகிகள், மருத்துவர்கள், மருத்துவ கருவிகள் தயாரிப்பாளர்கள், இறக்குமதியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவின் மெட்ரியோ விஜிலன்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாக மருத்துவ சாதனங்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு முன்னோக்கி செல்வது என்ற தலைப்பில் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எம்விபிஐ முதன்மை விஞ்ஞானி கலைச்செல்வன் மற்றும் மருத்துவர்கள் பரந்தாமன் சேதுபதி, மணி, செந்தில்குமார், காந்திராஜ், சதுரஞ்ச், ஜெய் சுக்லா, ஹரிஹரன், அபிராமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மருத்துவமனைக்கு மருத்துவ உதவிக்கு வரும் நோயாளிகளுக்கு மருந்துகள் கொடுக்கிறோம். மருத்துவ உதவி செய்யும் பொழுது பல்வேறு உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்களை உபயோகிக்கிறோம். C T scan, M R I, ultrasound, smaller equipments, pulse oximeter, இந்த மாதிரி நிறைய சிறிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா பேஷண்ட்ஸுக்கு உபயோகப்படுத்துகிறோம். Blood products, hemo blood products நிறைய பேஷண்ட்ஸுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக பெரிய மருத்துவமனைகளில் பெரும் பிரச்சனைகளோடும் வ- வரும் நோயாளிகளுக்கு அதிக மருந்துகள் தேவைப்படுகிறது, அதிக உபகரணங்கள் தேவைப்படுகிறது. பிளட் ப்ராடக்ட்ஸ் நிறையா யூஸ் பண்ணுறோம். இந்த மூணையும் வந்து ஒன்று ஃபார்மகோ விஜிலன்ஸ், ஃபார்மகோ விஜிலன்ஸ்னால் மருந்து, மெட்டீரியோ விஜிலன்ஸ்னால் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், ஹீமோ விஜிலன்ஸ்னால் பிளட் ப்ராடக்ட்ஸ். இந்த மூணை விஜிலன்ஸ்னால் உங்களுக்கு தெரியும் என்னென்னு, பத்திரமாக பார்ப்பது, அஹ், ஒரு விஜிலா விஜிலன்ஸ், பத்திரமாக அதை பார்த்து கொள்ள வேண்டும். இது அத்தனையிலையும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். உலகில் எதை எடு எந்த ஒரு செயலுக்கும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதேபோல் மருந்துகளிலும் மருத்துவ உபகரணங்களிலும் பிளட் ப்ராடக்ட்ஸில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கும் மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்பது அனைத்து மருத்துவர்கள், அனைத்து மருத்துவமனைகள், விரும்புவது தான், அனைத்து மக்களும் விரும்புவது தான். பட் அது ப்ராக்டிக்கலாக வந்து அப்படியே அனைத்தும் நல்லதாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. பட் அந்த நல்லதை அதிகப்படுத்த முடியுமா, கெட்டதை குறைத்து நல்லதை அதிகப்படுத்த முடியுமா என்பது ஒரு முயற்சி. அதற்கு முதலில் கெட்டது என்னென்ன நடக்கிறது, எப்படி எப்படி அட்வர்ஸ் ஈவெண்ட்ஸ், நல்லதை செய்ய செல்லும் பொழுது அதனுடைய பக்க விளைவுகள், பின் விளைவுகள் என்னென்ன ஏற்படுகிறது என்பதை தெரிந்தால்தான் அதை தடுத்து நல்லதை அதிகப்படுத்த முடியும். அந்த முயற்சியாக.